இப்பொழுது என்ன நிலைமை என்றா, எதுக்கு எடுத்தாலும் என்ன counselling பண்ணலாமா, எனக்கு counselling தேவையே, என் பிள்ளைக்கு counselling தேவையே. Counselling என்றால் என்னவென்று தெரியாதவர்கள் கூட counselling தேவை என்று சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, உண்மையாக இந்த தலைப்பை நாம் இதற்கு முன்னாடியே பேசியிருக்க வேண்டும். என்றாலும் படல் கும்புரை அந்த பிரச்சனை மொனராகல மாவட்டத்தில் படல் கும்புரை என்ற பிரதேசத்தில் ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் நடந்த அசம்பாவிதம். சஃப்னா என்ற அந்த மூத்த மகள் ஷாதிரா பானு என்று சொல்லக்கூடிய இளைய தங்கச்சியை, ஆறு வயது பிள்ளையை ஒரு தடவை குத்தி இருந்தால் என் மனது அந்த அளவுக்கு போயிருக்காது. ஏழு தடவை ஒரு பதிமூணு வயசு பிள்ளை ஒரு பிள்ளைய தங்கச்சிய ஒரு முறை குத்தினா ஏதோ புத்தி பேதலிச்சு போச்சு, கோபம் வந்துச்சுன்னு சொல்லலாம். அடுப்பங்கரையில போய் பாப்பா வெளியே அனுப்பி இருபத்தஞ்சு நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் முத்தத்தில் விளையாடுறவங்க அடுப்பங்கரையில போய் கத்தி எடுத்து வந்து ஒரு தடவை அல்ல மறு தடவை ரத்தம் பீரிட்டு ஓடி துடிச்சிருப்பான். மறுபடி இப்படி ஏழு தடவைகள் ஒரு சின்ன பிள்ளை, ஆறு வயது பிள்ளையை ஒரு பதிமூணு வயது பிள்ளை, அதுவும் முஸ்லிம் குடும்பத்தில் இப்படி ஒன்று நடந்தால் முஸ்லீம்கள் மன்றத்தில் இன்றைக்கு முஸ்லீம்கள் மத்தியிலே தாம் பிள்ளையை எப்படி சரிப்படுத்தணும், சஃப்னாவுக்கு என்ன ஆச்சு என்ற செய்தியை அரசு பதிவு செய்தது. அதுதான் மிகுந்த வேதனை. என்ன வேதனை என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சமுதாயம் அற்புதமான முறையில் இந்த சமுதாயம் வடிவமைக்கப்பட்டு ரொம்ப உலகத்திலேயே மிக அற்புதமான சமுதாயமாக இந்த சமுதாயம் உருவாக்கப்படுற நேரத்தில் ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி அரசு நியமிக்கக்கூடிய சில கவுன்சிலர்கள் ஓபன் மீடியாவில் அறிவித்தல் கொடுத்தார்கள். இதுக்கு பிரச்சனைக்கு பின்னணி என்று என்று அரசு தேட சொன்னது. அந்த தேடின ஆய்வை மக்கள் மன்றத்தில் பலர்கள் பதிவு செய்தார்கள். என்ன பதிவு செய்தார்கள் தெரியுமா? ஷஃப்னா அவ உம்மா இல்லை வெளிநாட்டில், அவங்க வெளிநாட்டில இருந்து இங்க வருவாங்க. ஷாதிராவோடு வீட்டில் இருக்கிற நேரம் தாழ்வு மனப்பான்மை இருக்குது. ஷஃப் ஷாதிரா அழகு, ஷஃப்னா வந்து கொஞ்சம் அழகுல கம்மி. பாப்பா கொஞ்சம் ஷாதிராவோடு இறக்கம் மாதிரி ஷஃப்னா நினைக்கிறான். பிறகு நான் இதுக்கு சொல்யூஷன் சொல்லுவேன், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை. இந்த தாழ்வு மனப்பான்மை வந்திருக்குது, இது பிரச்சனை இல்லை, இது வரும் போகும், எல்லா பிள்ளைகளுக்கும் வரும். அது தாய் தாப்பன்மார்கள் அப்பப்ப சொல்யூஷன் கொடுத்துடணும். ஏன் போய் இப்படி குத்தினா, ஏழு தடவைகள் ஏன் குத்தினான்னு கேட்டா, முழுக்க வீட்டுல இருந்தா தகப்பன் வேலைக்கு போயிருவாரு. வீட்டுல வந்தத்துல இருந்து பதிமூணு வயசு படம் பார்க்கிறார்கள் என்று சொல்லல, அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட கவுன்சிலர்கள் இங்கிலீஷ் படம் பார்க்கிறான்னு சொல்றாங்க. பதிமூணு வயசு. இதுல என்ன ஆகுது? ஒருவன் எதை கூடுதலாக பார்க்கிறானோ அது போய் மூளையில பதிஞ்சிடும். எதை பார்க்கிறானோ தனக்கு இப்ப உதாரணத்துக்கு ஏதோ தப்பு தப்பா கேட்கிறாங்க, சும்மாலாம் வாயில வராதது. நமக்கு கோபம் வந்த உடனே இந்த மூளையில ஹைப்போதலமஸ் நடுவுல ஒரு துண்டு இருக்குது. நான் சயின்டிபிக் டேர்ம்ஸ் எல்லாம் என்ன பேசினால் சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. நான் பொதுவாக விளங்குற மாதிரி சொல்றேன். இந்த மூளையில நடுவுல ஒரு பகுதி இருக்குது. ஸ்ட்ரெஸ் ஆன உடனே, கோபம் வந்த உடனே அங்க இருந்து மெசேஜ் போகும். ரெண்டு இடம் பிட்டி இப்படி ரெண்டு இருக்குன்னு வைங்களேன், அந்த ஹோமோன் வெளியாக்க சொல்லி மெசேஜ் போகும். மெசேஜ் போனா பல்ஸ் கூடிரும், வேர்வை வடி ஆரம்பிக்கும், நெஞ்சு ஹார்ட் பீட் கூட்டும். இப்படி நடக்கிற நேரம் நாம் சிந்தனையோடு இயங்க மாட்டோம். அடடா தப்பா பேசிட்டோமே, புறவு சொல்லுவோம். கோபமா இருந்தாதான் அப்படி வந்துட்டு நானா விரும்பி பேசல, தெரியாம செஞ்சுட்டேன், ஓங்கி அரைஞ்சிருவோம். நான் அடிச்சேனா நினைவே இல்லையே, அடிச்சு போட்டு சொல்லுவான். அங்க அது கோபத்தில் நடந்ததுக்காக அப்படி சொல்லுவார்கள். இந்த இந்த மாதிரி ஒரு கோபம் வர்ற நேரம் என்ன ஆயிரும்? அது வந்த உடனே கை கால் இயங்க ஆரம்பிச்சிடும். கடுமையா இது தாக்கப்பட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி செயல்படுவாங்க தெரியுமா? எதை கூடுதலாக பார்த்தார்களோ அதைத்தான் இயக்குவார்கள். ஆக்ஷனா வரும். சஃப்னா இங்கிலீஷ் படம் பார்த்தா, இங்கிலீஷ் படத்துல என்ன இருக்குது? என்ன இருக்குது? வெட்டுறது, குத்துறது, அடிக்கிறது. அது அமெரிக்கா திட்டம் தான். அது விளங்குதா? சின்னத்துல இருந்தே வெட்டு குத்து போட்டாதான் அவன். நாம இந்த நாட்டுல அரிசி வெள்ளாமை உண்டாக்குறோம், விளைச்சல். அவங்க நாட்டுல அப்படி இல்லை. அவங்க ஆயுதம் தான் விற்பாங்க. அவங்க வியாபாரத்தை சின்னத்துல இருந்து ஊட்டணும்டா பிறக்கிற புள்ள கன் கேட்கணும், ஷூட் பண்றதை படிக்கணும். இதுக்கு முன்னாடி பிறக்கிற பிள்ளைகள் அப்படி கேட்கவில்லை. இன்றைக்கு பிறக்கிற பிள்ளை எனக்கு கன் வேணும் சரளமா இன்றைக்கு பயன்படுத்துது. அதுக்காக கொடுக்க வேணாம்னு சொல்லல, அதெல்லாம் பிறகு சொல்லுவேன் என்ன செய்வேன். அதாவது சரளமாக பயன்படுத்துவதற்கு பழகுவாங்க. காலப்போக்கில் இதை தனக்கு வாங்கணுமே, புதுசா கொண்டு வைக்கணுமே, இதனால ஷூட் பண்ணணுமே, கொலைகள் பெறுகிறது இதனாலதான். அப்ப அமெரிக்கா என்ன பண்ணுது? இந்த திட்டத்தை அழகா பதிவு செய்யுது. இஸ்ரேல் உலகத்தில் வந்து கார்ட்டூனை அறிமுகப்படுத்திய நாடு, உண்டாக்கின நாடு இஸ்ரேல். நீங்க இஸ்ரேல்ல போய் பாத்தீங்கன்னா அங்க கார்ட்டூன் இல்லை, அங்க மட்டும் போட மாட்டாங்க. டிஸ்ட்ராயிங், பிள்ளைகள் மனசு அப்படியே சிதைவு செய்யக்கூடிய, தொட்டச்சு உடைக்கக்கூடியது அந்த கார்ட்டூன். நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. பொதுவாக இப்ப போற கார்ட்டூன்லாம் பாருங்க, பில்டிங்ல மேல இருந்து குதிப்பான், ஒருத்தனை தள்ளுவான், ஒரே அதே பார்த்தா குதிக்கிறது, தள்ளுறது, பாயிறது. இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பேரவள சைனா போர்ட்ல ஒரு சின்ன பையன், ரொம்ப சின்னவர், ஒரு ஆறு வயசுக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும். அவங்க வாப்பா என்ன பண்றாருன்னா, இவ்வளவு பெரிய பிளேட்டுக்கு என் மகன் சாப்பிட்றாரு, கொஞ்ச நேரம் அங்கும் இங்குமா நடக்கிறாரு, மறுபடி சாப்பாடு வேணாம்னு கேட்கிறாரு, நான் கொடுத்தா சாப்பிட்றாரு. ஒரு நாள் வீட்டில் வந்து அப்படியே டோரை பூட்டி, அவங்க தராங்கல் போட்டு வச்சிருக்கிறாங்க, இந்த டோரில் இப்படி இப்படி போடுறது, இதை தராங்கலை போட்டு வச்சுட்டோம். வச்சா எனக்கே ஆச்சரியம், ஜம்ப் பண்ணி திறந்தானே, என்ன இப்படி உட்கார வச்சு அப்படி பிடிச்சி counselling பண்ணி மெல்ல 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 இப்படி ஆழ்மன தூக்கத்துக்கு போய் என்ன விஷயம்னு கேட்டா, காஸ்பர் என்று ஒரு கார்ட்டூன் போகுது, பூத கார்ட்டூன். அந்த பூதமா இவர் நினைச்சிட்டார். நினைச்சா போதும் செய்யலாம். புரியுதா உங்களுக்கு? எதை நினைக்கிறீங்களோ அது கேட்ப ஹோமோன்லாம் வெளியாகும், சக்தி வெளியே வரும், அது மாதிரி செஞ்சிடலாம். ப்ராப்ளம் எங்க? அந்த காஸ்பர் கார்ட்டூன்ல. இப்ப நான் மேலோட்டம் இப்படி சொல்றதுனால கார்ட்டூனே காட்ட வேணாம்னு சொல்லல, ஃபில்டர் பண்ணணும், என்ன எப்படின்னு நான் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். அதனால இன்றைக்கு இங்கிலீஷ் படத்துல எதை எடுத்தாலும் வெட்டுறது குத்துறது, கொஞ்சம் அப்படி எடுக்கிறது, இப்படி வெட்டுறது, இப்படி வெட்டுறது, ஒவ்வொரு ஆயுதத்தாலே சின்னது பார்த்தா என்ன ஆகும்? மனசுல பதிஞ்சிரும். பேசுற எனக்கும் கை உங்களுக்கும் கையில ஒரு கத்தியை தந்து குத்துங்கண்டா திராணி வருமா? நடுங்கும். தைரியம் வருமா? எத்தனையோ கொலை சம்பவங்கள் பேசுற எனக்கும் உங்களுக்கும் குத்துவே வராது. ஒன்று தப்பித்தவரை குத்தி கருப்பத்தான் கருப்பாம்பூச்சி சாடிக்க கூட பயந்தவங்க இருப்பீங்க. பள்ளியை பிடிச்ச அந்த அளவுக்கு எல்லாம் மனசு வீக்கா இருக்கும். சஃப்னாவுக்கு பதிமூணு வயசு, இன்னும் பிஞ்சு பிள்ளை, ஒண்ணு அறியாதத, அது ஏழு தடவை சொந்த தங்கச்சிய துட்டிக்க துட்டிக்க குத்துறதாக இருந்தா எப்படிப்பட்ட ஒரு மனநலம் உருவாயிருக்கும்? என்னாச்சு? இந்த படத்தினாலதான் அது உண்டாச்சு, அதனால பார்த்ததில் உண்டாச்சு. இந்த அறிக்கையை பார்த்த உடனே தான் நாம் நினைத்தோம், இலங்கை பூராக ஒரு சூறாவளி பிரச்சாரம் மூலமாக நம்ம நாட்டு மக்களை காக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அவர்களுக்கு எப்படி தங்கள் பிள்ளைகளை காத்துக் கொள்வது என்பதை சொல்லிக் கொடுப்பதற்காக இந்த நிகழ்ச்சியை நாம் வடிவமைத்து நாடளாவிய ரீதியில் பதிவு செய்கிறோம். சரி, அப்படின்னா முதல் விஷயம் counselling என்றா என்ன, அதான் நீங்க புரியணும். What is counselling? Counselling என்றா என்ன புரிஞ்சுக்கொள்ளணும் முதல்ல. என்ன counselling counselling தேவைன்னு நாலு பேர் என்னட்டையும் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு counselling என்னன்னு தெரியாது, அது என்னமோ செய்வாங்களே அப்படின்னு சொல்லுவார்களே தவிர இது என்னன்னு சில பேருக்கு தெரியாது. இதற்கு பிறகு ஒரு எழுபத்தஞ்சு வீதமான விஷயங்களுக்கு நீங்கள் யாரையும் அடைய வேண்டிய தேவையில்லை. உங்க வீட்டுக்குள்ள உங்களுக்கே counselling பண்ணலாம். ஆனா இது நீங்க எப்படி உங்களுக்கு counselling பண்றது, உங்க பிள்ளைகளை counselling பண்றது, இதற்கான ஆயிரங்கள் நீங்கள் செலவழிக்க தேவையில்லை, யார்கிட்டையும் நீங்க நிக்க வேண்டிய தேவையில்லை. உங்க வீட்டுக்குள்ள உள்ள பிரச்சனையை நீங்களே ஸ்மூத்தா முடிச்சிடலாம். முதல் விஷயம் counselling என்றா என்ன? counselling என்றா ஒரு உதாரணமாகவே சொல்றேன்.
ஒரு இடத்துல உம்மா வாப்பா மகன் எல்லாம் போய் குளிக்கிறாங்க என்று வைங்களேன். இங்கால ஒரு கல், இப்படி ஒரு கல், ஒரு பெரிய வாட்டர் ஃபால் தெரியுது. இந்த வாட்டர் ஃபால் தெரியறனால இவங்க அதை ரசிச்சுட்டு குளிக்கிறாங்க. திடீர் என்று ஒரு மழை பெய்யுது அப்படின்னு வைங்களேன். மழை பெஞ்சு வாட்டர் ஃபால்ல தண்ணி பீறிட்டு வருது. இப்படி பீறிட்டு வந்தா உம்மா வாப்பா ஒரு கல்லுல, மகன் இன்னொரு கல்லுல, இந்த நடுவுல போற தண்ணி இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு முட்டை அளவுல தான் போச்சு, நடந்து போயிடலாம். இப்ப இந்த அளவுக்கு தண்ணியாச்சு. இப்ப அந்த பையன் அங்க நின்று தன் தாய் தகப்பனும் போகணும் என்று ஏங்கி தவிப்பான். தவிக்கிற நேரம் ஒருவர் வந்து அவன்கிட்ட கேட்கணும், இப்ப உனக்கு என்ன தேவை? நான் உம்மாட்ட போகணும். counselling உள்ள வித்தியாசம் சொல்றேன். உம்மாட்ட போகணுமா, எப்படி போகணும்? அவன் விருப்பமான விஷயங்களை சொல்லுவான். நான் நீந்தி போயிடலாமா, நான் என் ஷர்ட்டை கழட்டி அப்படி வீசி பாப்பாக்கு பிடிக்க சொல்லி அப்படி போகலாமா, இல்ல மழை விட்ட பிறகு போவேன், ஏதாவது ஒரு ரீசனை பிள்ளை சொல். சொன்னால் பிள்ளை சொல்லுவது சரியாக இருந்தால் அவர் சொல்லுவதில் அவருக்கு விருப்பமான விஷயத்தை அவர் மூலமாக செய்ய வைப்பது counselling. ஒன்று அவர் விருப்பமானது இல்லையா, அவர் விரும்புற மாதிரி ஒன்றுமே இல்லை. நாம நினைக்கிறோம் இல்ல மழையெல்லாம் ஓஞ்ச பிறகு போலாம், சேஃப்டியா தான் இருக்கிறோம்டா. அவருக்கு எங்க சொல்ல விரும்ப வைக்கணும், விரும்ப வைத்து செய்ய வைப்பது. இப்ப அட்வைஸுக்கும் கவுன்சிலிங்க்கு டிஃபரன்ட் புரியுதா? அட்வைஸ் என்ன செய் அப்படி சொல்றது, நான் விரும்புறத என் மகன்கிட்ட செய்ய வைக்கிறதுக்கு பேர் அட்வைஸ். அவர் விரும்புறதை அவருக்கு செய்ய வைக்கிறது, அல்லது நான் விரும்புவதை அவரை விரும்ப வைத்து செய்ய வைப்பது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கவுன்சிலிங்க்கு அட்வைஸுக்குள் டிஃபரெண்ட் அப்படின்னா, நான் விரும்புவதை அவருக்கு விரும்ப வைக்கணும். ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வேலை இல்லை, அவர் அதை விரும்புறாரா, அவரை விரும்ப வைத்த பிறகுதான் அவர்கிட்ட அந்த வேலையை செய்ய வைக்கிறது. விரும்ப வைக்காம நாம செஞ்சோன்னு வைங்க, பாரதூரமா போயிரு. நிறைய பேர் காதல் விவகாரம்லாம் உடைப்பாங்க அட்வைஸ் பண்ணி, டோட்டலி ராங். அந்த மூளையில இயங்குறது அல்பா. அல்பான்னு ஒரு பிரம்மாண்ட ஒரு பலமான ஒரு அலை இருக்குது. அல்பா பீட்டா டீட்டா லீட்டா இப்படி வரும். இந்த அல்பா அலைய அங்க இருந்து அல்பா அலையோட தான் அந்த பையனோட ஒரு கனெக்ஷன் இருக்கும். இந்த பொம்பளை பிள்ளைய காப்பாத்தணும்டா இப்படிலாம் கூடாது, நான் செய்யக்கூடாதுன்றவங்க என்ன ஆயிரும், விபரீதம் வேறையா போயிரும். அட்வைஸ் பண்ண இயலாது. குடும்பத்துல கூட நிறைய கணவன் மனைவிக்கு அட்வைஸ் பண்ணி மனைவி கணவனுக்கு அட்வைஸ் பண்றதா பிரச்சனை கூட. counselling பண்ணணும். அவர் விரும்புறாரா என்ன, ஏதாவது சொன்னா கூட எடக்கு முடக்க counselling தேவைப்படும். சில நேரம் ஆறுதல் தேவைப்படும். கணவன் சொல்லுவார், நான் வந்துட்டேன், வர்ற வழியில பெச்சாயிட்டு என்ன பண்றது? மனைவி என்ன சொல்லும், அப்படியா அல்லா லேசாக்குவான், கொஞ்சம் பக்கத்துல பாருங்க, உங்களுக்கு தேவை அந்த ரோட்டுக்குள்ள போட, எல்லாரும் தான் ரோட்ல வரானே, நீங்க அதுக்குள்ள போட்டீங்க, பெச்சில் அதுக்கு மேல ஆகும், வச்சு நான் போனோம் அங்க ஏன்டா இது இது எடக்கு முடக்கா பேசுறது. சாப்டர் நல்லா புரியுங்க. counselling என்றால் மனதை புரிந்து அவன் விரும்ப வைத்து ஒரு காரியத்தில் செயல்படுத்த வைக்கிறது. இது ஏன் இதுக்கு முன்னாடி மக்களுக்கு தேவைப்படல? அப்ப என்ன சாப்டர்ண்டா, இதுக்கு முன்னாடி காலத்துல மக்களுக்கு ஏன் இந்த counselling தேவைப்படவில்லை அப்படின்னு கேட்டா வேற ஒண்ணும் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு, நல்ல முக்கியமான பாயிண்ட், ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு அறுபதனாயிரம் சிந்தனைகள் உதிக்கும். சிக்ஸ்டி தௌசண்ட் தாட்ஸ், அறுபதனாயிரம் சிந்தனைகள் உதிக்கும். இப்படி உதிச்சா என்ன ஆகுமா? இருபத்தையாயிரம் வார்த்தைகள் வெளியே கக்கணுமா? டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வேர்ட்ஸ் வெளியே கக்கணும். இப்படி கக்கலன்னு வைங்க, அறுபதனாயிரம் உதிக்குது. சிந்தனைனா நினைச்சிருக்க கூடாது, சந்திரமண்டலத்துக்கு போகணும், ஓ என்னமோ கண்டு, அப்படி இல்லை, ராத்திரி பான் வாங்கணுமே, பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கணுமே, இந்த மாதிரி சிந்தனைகள். அப்படி உதிச்சா இது வேற, இலங்கையே இல்லை, இதுக்கு பேர் வேற. அதாவது ஒரு நாளைக்கு சராசரியாக ஒருவருக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் தாட்ஸ் வெளியாகும். அப்படி வந்தால் அந்த தாட்ஸ் உள்ளக்கு இருக்குது, இதை நம்ம பேலன்ஸ் பண்றதுக்கு twenty thousand twenty five thousand words வெளியாகும். ஒன்று இருபத்தையாயிரம் வார்த்தை அல்லது அதை மாதிரி பலமான நல்ல வார்த்தைகள் வெளியாகும். வெளியாக அடைச்சு வச்சுட்டோம், தாட்ஸ் உண்டாகி இருக்குது. என்ன ஆகிரும்னா கூட ஆரம்பிச்சு கூடினா இப்ப தண்ணி இருக்குன்னு வைங்களேன், கலங்கம் இல்லாம கிளியர் கிறிஸ்டல் கிளியர் வாட்டர், யாராவது அவங்க எடுத்து கையை பிடிச்சி ஆட்டி விட்டேன்னு வைங்க, தண்ணி கலங்கி போயிடும். இதே மாதிரி தாட்ஸ் கூடிச்சுன்னு வைங்க, டென்ஷன் உண்டாகும். தாட்ஸ் லெவல் அது நிப்பாட்ட இயலாது. யாராவது ஒரு ஆள் சிந்திக்கே இல்லைன்னா போய் நீங்க அடுப்பங்கர்ல இருந்து சிந்திப்பீங்க, ரோட்ல வரப்போகல சிந்திப்பீங்க, இங்க உட்கார்ந்து கொண்டு சிந்திச்சிருப்பீங்க. ஒரு மனுஷன் லைஃப்ல சிந்திக்கணும்னா மௌத்துன்னு அர்த்தம், இதுக்கு மேல சிந்திக்க இயலாது. அப்படி இல்லாட்டி இந்த மெஷின் ஆஃப் ஆகவே ஆஃப் ஆகாது. மனசால பேசிட்டே இருப்பீங்க, சிந்திச்சுட்டே இருப்பீங்க. அப்படி என்றால் இந்த சிந்தனை மனதுக்குள்ள உருவாகிற நேரம் வாய் வெளியே கக்கணும். இதுக்கு முன்னாடி உள்ள மக்களுக்கு பெரும்பாலும் counselling தேவையில்லை. ஆரம்ப காலத்துல கூட்டு குடும்பம், சண்டை பிடிச்சாலும் பிரச்சனை வந்தாலும் இருபத்தையாயிரம் ஒரு நாளைக்கு நாற்பத்தாயிரம் பேசிடுவாங்க. சண்டை அது இது எல்லாம் வந்துடும் வழங்கிச்சா, அதோட அது கவலை எல்லாம் பரிமாறப்பட்டுரும். ஆனா இப்ப உள்ளவர்கள் அப்படி இல்லை.
இப்ப இருக்கிறவங்க அவங்க தனி கொடுத்தணும். வீட்டுல இருந்தா கூட, அதுக்கு பிறகு தனி கொடுத்தன இருந்தா கூட சில பேர் என்ன பண்ணுவாங்க, மாலையில முத்தத்துல வந்து உட்கார்ந்து பேசுவாங்க, நாளை விருந்தாளிகள் வீட்டுக்கு போயிருவாங்க, இப்படி எல்லா இடத்துக்கும் போவாங்க. அமெரிக்காவில் அந்த நிலைமை இல்லை, அதான் நம்ம நாட்டுக்கு வரப்போகுது. என்ன ஆகுதுண்டா, லைஃப்ல டோட்டலி பிஸியான பிறகு இது பேசுறது குறைஞ்சிச்சு. குறைஞ்சா என்ன ஆகும், சிக்ஸ்டி தௌசண்ட் நாளைக்கு செவன்டி ஃபைவ் தௌசண்ட் ஆயிரும். இது கூட்டினா நிறைய ப்ராப்ளம் வரும், நிறைய ப்ராப்ளம், ஒன்று ரெண்டு இல்லை. அப்படிப்பட்ட ஆளோட கொஞ்சம் ஏதாவது பேசினா கூட தப்பு, எடக்கு முடக்கா பாஞ்சு விழுந்துருவாங்க. கணவர்மார்களே, உங்க மனைவிமார்கள் சில நேரம் உங்களுக்கு எரிஞ்சு விழுவுறாங்கண்டா நீங்க ரெண்டு நாள் அவங்களோட பேசல, அதான் ராட்சசன்டிங்க. நீங்க பேசி இருந்தால், ஒவ்வொரு நைட்ல நீங்க பேசி இருந்தால் எவ்வளவு பெரிய உச்சக்கட்டத்துல இறங்கிடுவாங்க. ஏண்டா ஒரு மனுஷனுக்கு பேசணும். இந்த பேசி அடக்கின உடனே காலப்போக்கில் என்ன ஆகும் தெரியுமா, ஒரு லெவல் வரைக்கும் மனுஷன் அடக்குவான். அதுக்கு மேல அடங்க இல்லாட்டி ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷனா போயிடும். அப்புறம் டாக்டரை சந்திப்பீங்க, அவர் மருந்து தருவார். ராத்திரிக்கு தூக்கம் போவதில்லைன்னு ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் சிம்டமே தூக்கம் போகாது, அதுல இருந்து தூக்கம் மாத்திரம் ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு அக்ரஸ் கடுமையா கோபம் வருகுது, அதுக்கு லித்தியா உண்டை போட்டுருவார், அதை சாப்பிடுங்க. அதுக்கு பிறகு இன்னொண்ட போடுவார். இப்படியே மருந்து மாத்திரையோட நீங்க போக வேண்டி வரும். இதுக்கு எடுக்கிற மருந்து குறைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா வர வர கூடுமே தவிர குறையாது. காலப்போக்கில் தோளும் துண்டாயிருவீங்க, ஒன்றும் நடக்காது. அதனால சொல்றேன், உண்மையா சொல்ல போனால் என் அனுபவத்தில் இருபத்தஞ்சு முப்பது ஆண்டுகள் அப்படி இருந்தாலும் நல்ல இப்ப, ஆனால் அவர்கிட்ட உள்ள அந்த ஒரு மனுஷன் மாதிரி இருக்க மாட்டார். அடங்கி இது பண்ணி ஏன்டா டிப்ரெஷனுக்கு ரெண்டு டேப்லெட் பீஸ் கொடுப்பாங்க, சோடியம் வெல்பரை லித்தியம் கார்பனேட் ரெண்டையும் போட்டா முட்டு வலிக்கும். எதுக்கு கொடுக்குற தெரியுமா? அது விட்டுச்சு ரேடியோ உடைச்சிருப்பான், டிவி உடைச்சிருப்பான். இப்ப என்ன ஆகும், இது போட்ட பிறகு உடைக்க ஏல, இங்க வலிக்கும், வேலை செய்ய ஏல, அப்படி உட்காந்துரும். இதனால ஒரு குயிக் ரிலீஃபை கொடுக்கலாம். ஆனால் என்ன பண்ண இயலாது, பர்ஃபெக்டான ஒரு ரிலீஃபை கொடுக்க இயலாது. ஸோ வர்ற டைம்லயே அழிச்சிடணும். வர்ற டைம்ல அழிச்சிட்டோம்னு வைங்க, அப்ப இன்ஷா அல்லாஹ் எல்லாம் ஒழுங்காயிரும். அப்ப முதல் விஷயம் என்னன்னா, இன்றைக்கு மக்கள் பேசல, பேசாமல் இருப்பதனாலதான் இந்த பிரச்சனை. ஆரம்ப காலத்துல உள்ளவங்களாம் ஒரு வீட்டுக்கு போனா கூட சில பேர் ஊர்பலாய் பேசுவாங்க, சில பேர் நல்லது பேசுவாங்க. பேசுற நேரம் ஓ அந்த ஆளுக்கு பிரச்சனையா, ஓ எனக்கும் பிரச்சனை, ஆட்டோமேட்டிக்லி தியரி வெளியாகுது. என்ன தியரி தெரியுமா? counselling ல ஃபர்ஸ்ட் தியரியே ஒரு பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கேன்டா, அது பிரச்சனை இல்லை. புரியுதா உங்களுக்கு? இப்ப நாலு பேருக்கு காய்ச்சல், திரும்பி திரும்பி பாக்குறீங்க, சிக்கன் குனியா ஒரு ஆளுக்கு தான் காய்ச்சல், வெறுத்து வட்டு அதான் இதா எல்லாம் ஆயிரும்.
இங்க உள்ள நாலு பக்கத்துல உள்ள அங்க உள்ள முன்னூட்டுல எல்லாம் காய்ச்சலா, பிரச்சனை இல்லையே, எல்லாரும் காய்ச்சலே, எனக்கு வந்தா என்னன்னு கேட்பாங்க. இந்த நோம்பு பிடிக்கிற நேரம் அது நல்லாவே விளங்கும். ஒண்ணும் மார்க்கமே இருக்காது, தலையில ஒரு புடவை கூட போட மாட்டாங்க. இப்படி இருந்து நோன்பை விடுறீங்களான்னு கேட்டோம். அநியாயம் பைத்தியமா, என்ன நடந்தாலும் நோம்பு பிடிப்பாங்க, எல்லாரும் பிடிக்கிறாங்க, இன்றைக்கு நான் விடுறதா, சுண்ணத்து நோம்பு பிடிக்கிறீங்களான்னு கேட்பாங்க. அத மாதிரி கஷ்டம் இருக்குதான் கேட்பாங்க. எல்லாரும் இருந்தா பிரச்சனை இல்லை.